Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நாம் தமிழ்நாடு அரசு மாவட்ட சுகாதார அலுவலகத்திலிருந்து இப்போ ரீசெண்டாக வெளிவந்திருக்க நியூ கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் முப்பது விதமான பதவிகள் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. மினிமம் குவாலிஃபிகேஷன் பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அதுக்கு மேலே நீங்கள் twelfth, any degree, diploma, I T I, B E, B Tech இந்த மாதிரி என்ன படிச்சிருந்தாலும் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரியான போஸ்டிங்ஸுமே இந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. இனிஷியல் சேலரி இருபத்தாறாயிரத்தி ஐநூறுலேருந்து மேக்ஸிமம் உங்களுக்கு அறுபதாயிரம் வரைக்கும் ஒவ்வொரு போஸ்டிங் பொறுத்து உங்களுக்கு சேலரி வேரி ஆகுது. அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு கம்யூனிட்டிக்கும் அப்ளிகேஷன் ஃபீஸ், எக்ஸாமினேஷன் ஃபீஸ் எதுவுமே இல்லை. அதேமாதிரி ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸும் கிடையாது. டைரெக்டாக உங்களுக்கு இன்டர்வியூ வச்சு தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. லாஸ்ட் டேட் டிசம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் ஆஃப்லைன் மூலமாக விண்ணப்பிக்க உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்கள் ஃபோனுக்கு டைமுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான அப்ளை லிங்க், நோட்டிஃபிகேஷன் லிங்க் எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். முக்கியமாக இந்த வீடியோ ஒரு இண்டிபெண்ட் ரிவ்யூ வீடியோ தான், எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் போஸ்ட் பண்ணுறோம். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறது உங்களோட சொந்த விருப்பம் தான், ஓகேங்களா? இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை கரெக்டாக டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இங்கே உங்களோட ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் ஒட்டிடுங்க. அடுத்து இங்கே அப்ளிகண்ட்டோட பெயர், அப்ளிகண்ட்டோட அப்பா பெயர், பிறந்த தேதி மற்றும் வயது, நீங்கள் என்ன பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அதோட பெயர், அடுத்து உங்களோட ஜாதி சான்று, ஆதார் எண், கைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, அதாவது உங்களோட ஃபோன் நம்பர், மெயில் ஐடி கேட்டிருக்காங்க. இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க. ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணிவிட்டு ப்ரூஃப் அட்டாச் பண்ணணும். உங்களுடைய தற்காலிக முகவரி, நிரந்தர முகவரி எல்லாமே பின்கோடோட ஃபுல் அட்ரஸ் கொடுத்துருங்க. முடிச்சுட்டு இங்கே சிக்னேச்சர் போட்டுட்டு இங்கே இடம் நாள் எல்லாம் ஃபில் பண்ணிட்டு இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் என்னென்ன ப்ரூஃப் காப்பீஸ் அட்டாச் பண்ணுறீங்களோ எல்லாமே ஜெராக்ஸ் காப்பீஸ் அட்டாச் பண்ணி அவங்க சொல்லியிருக்க அட்ரஸுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும். இதுதான் அப்ளிகேஷன் சென்ட் பண்ண வேண்டிய அட்ரஸ், ஓகேங்களா? செயற் செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம் மற்றும் மாவட்ட சுகாதார அலுவலகம், பி பிளாக், இரண்டாவது மாடி, மாவட்ட ஆட்சியர் வளாகம், சத்துவாச்சாரி, Vellore மாவட்டம், Vellore six three two zero zero nine அப்படிங்கிற அட்ரஸுக்கு நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் நேர்லேயோ அல்லது போஸ்ட் மூலமாகவோ சப்மிட் பண்ணிக்கலாம். இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷன் Vellore மாவட்டத்திலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, மாவட்ட நலவாழ்வு சங்கத்திலேருந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? உங்களுக்கு பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா அரசு பன்லன் மருத்துவமனை, Vellore இணை இயக்குனர் அலுவலகம், மருத்துவ மற்றும் ஊரக பணி ஊரக நலப்பணிகள் அலுவலகம், Vellore மாவட்டத்தில் இருக்க சுகாதார அலுவலகம், அதே மாதிரி மா Vellore மாவட்டத்தில் இருக்க சித்த மருத்துவ அலுவலகம், Vellore மற்றும் மாவட்ட காசநோய் அலுவலகம். ஸோ இந்த மாதிரி பிளேசஸில் தான் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்கும்.
ஆஃப்லைன் மூலமாக விண்ணப்பிக்க டிசம்பர் முப்பதாம் தேதி ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? போஸ்டிங்ஸ் பொறுத்த வரைக்கும் வேரியஸ் டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்குது. ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்டல் டாக்டர் கேட்டகரியில் ஒரு வேக்கன்சிஸ் இருக்குது. முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சேலரி சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் பிடிஎஸ் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா டென்டல் அசிஸ்டண்ட்டில் வேக்கன்சிஸ் ஒன் வேக்கன்சிஸ். இதுக்கு நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு டென்டல் அசிஸ்டன்ட் கோர்ஸ் சர்டிஃபிகேட் வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பதிமூணாயிரத்தி எட்நூறுபா உங்களுக்கு சேலரி இருக்கும். இந்த இந்த ரெண்டு போஸ்ட்டுமே பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஜிபிஹெச்சி Vellore இல் ஒர்க் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஜேடிஹெச்எஸ் Vellore இல் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் போஸ்டிங்ஸ் இருக்குது. ஒன் வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா சேலரி இருக்கும். இந்த போஸ்ட்டுக்கு எனி டிகிரி முடிச்சுட்டு கம்ப்யூட்டர் நாலேஜு அதோட டைப்பிங் பார்த்திங்கன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ் தெரியும் அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள். அடுத்து டிஹெச்ஓ Vellore இல் உங்களுக்கு டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் போஸ்டிங்ஸ் இருக்குது. சேம் குவாலிஃபிகேஷன் தான். ஒன் வேக்கன்சிஸ் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா சேலரி இருக்கும். அடுத்து டிஸ்ட்ரிக்ட் சித்தா ஆஃபீஸ் Vellore இல் போஸ்டிங்ஸ் இருக்குது. டிஸ்பென்சர் கேட்டகரியில். ஓகேங்களா? டிஸ்பென்சரில் பார்த்தீங்கன்னா என்ஆர்ஹெச்எம்ங்கிற ஸ்கீமில் வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கு ப பதினைந்தாயிரம் ரூபாய் சேலரி இருக்கும். மொத்தமாக மூணு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டிஃபார்ம் முடிச்சிருக்கணும் அல்லது இன்டெகிரேட்டட் ஃபார்மசி கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து மல்டிபர்பஸ் ஒர்க்கர் இந்த போஸ்ட்டுக்கு ஒன் வேக்கன்சிஸ் எட்டாயிரத்தி ஐநூறுரூபா சேலரி இருக்கும். டென்த்து பாஸ் பண்ணால் எலிஜிபிள். அடுத்து பார்த்தீங்கன்னா தெரப்பட்டிக் அசிஸ்டண்ட்டில் வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஒன் வேக்கன்சிஸ் ஆண்களுக்கான வேக்கன்சிஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. பதினைந்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு சேலரி இருக்கும். இந்த போஸ்ட்டுக்கு நர்சிங் தெரபிஸ்ட் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ஏஎம் ஸ்கீம், இந்த ஸ்கீமில் மல்டிபர்பஸ் ஒர்க்கர் போஸ்ட்டு எஸ்எஸ்எல்சி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பத்தாயிரம் ரூபாய் சேலரி, ஒன் வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து ஆயு ஆயுஷ் கன்சல்டன்ட் என்ஏஎம் ஸ்கீமில் சொல்லியிருக்காங்க. பிஎன்ஒய்எஸ் முடிச்சிருக்கணும், ரெஸ்பெக்டிவ் போர்டில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ஒன் வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. நாற்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு சேலரி இருக்கும். அடுத்து என்ஏஎம் ஸ்கீல்லையே மல்டிபர்பஸ் ஒர்க்கருக்கு ஒன் வேக்கன்சிஸ் பத்தாயிரம் ரூபாய் சேலரி இருக்குது. டென்த்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து தெரப்பட்டிக் அசிஸ்டண்ட்டில் உங்களுக்கு வேக்கன்சிஸ் இருக்குது. என்ஆர்ஹெச்எம் ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக மூணு வேக்கன்சிஸ், அதில் இரண்டு வேக்கன்சிஸ் பெண்களுக்கு, ஒரு வேக்கன்சிஸ் ஆண்களுக்குன்னு சொல்லியிருக்காங்க. பதிமூணாயிரம் ரூபாய் சேலரி இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நர்சிங் தெரப்பி தெரபிஸ்ட் கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அடுத்து தெரப்பட்டிக் அசிஸ்டண்ட்டில் என்ஆர்எம் ஸ்கேலில் பார்த்தீங்களா உங்களுக்கு ரெண்டு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது என்ஆர்எம் என்ஏஎம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வேக்கன்சிஸ் இருக்குது. ஒரு வேக்கன்சிஸ் ஆண்களுக்கு, ஒரு வேக்கன்சிஸ் பெண்களுக்குன்னு கொடுத்துருக்காங்க. நர்சிங் தெரபிஸ்ட் கோர்ஸ் முடிச்சிருக்கணும். பதினைந்தாயிரம் ரூபாய் சேலரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்து ஆயுஷ் கன்சல்டன்ட்டில் வேக்கன்சிஸ் இருக்குது. ஒன் வேக்கன்சிஸ் நாற்பதாயிரம் ரூபாய் சேலரி, பியூஎம்எஸ் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து டிஸ்பென்சர் கேட்டகரியில் ஒன் வேக்கன்சிஸ் பதினைந்தாயிரம் ரூபாய் சேலரி. இதுக்கு டி ஃபார்மோ அல்லது இன்டெகிரேட்டட் ஃபார்மசி கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அடுத்து யுனானி டாக்டர் போஸ்டர்ஸ் இருக்குது. ஒன் வேக்கன்சிஸ் அறுபதாயிரம் ரூபாய் சேலரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு எம்டி அல்லது எம்எஸ்ல யுனானி முடிச்சிருக்கணும். பிஜி குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரெஸ்பெக்டிவ் போர்டில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும்.
அடுத்து யோகா ப்ரொஃபஷ்னல். ஸோ இதில் உங்களுக்கு ஒன் வேக்கன்சிஸ் இருக்குது. இருபத்தெட்டாயிரம் ரூபாய் சேலரி இருக்கும். பிஎன்ஒய்எஸ் முடிச்சிருக்கணும். ரெஸ்பெக்டிவ் போர்டில் நீங்கள் ரெஜிஸ்டரும் பண்ணியிருக்கணும். அடுத்து ஃபார்மசிஸ்ட்டில் ஒன் வேக்கன்சிஸ், இருபதாயிரம் ரூபாய் சேலரி இருக்கும். இதுக்கு நீங்கள் டி ஃபார்ம் முடிச்சிருக்கணும் அல்லது இன்டெகிரேட்டட் ஃபார்மசி கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஸோ அடுத்த போஸ்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் டிபி ஆஃபீஸில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்கும். ஸோ மெடிக்கல் ஆஃபீஸர் கேட்டகரியில் போஸ்டிங்ஸ் இருக்குது. ஒன் வேக்கன்சிஸ். இதுக்கு நீங்கள் எம்பிபிஎஸ் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அறுபதாயிரம் ரூபாய் உங்களுக்கு சேலரி இருக்கும். அது இல்லாமல் அடிஷ்னல் ஸ்கில்ஸுமே கேட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் டிப்ளமோவோ அல்லது எம்டிலேயோ பப்ளிக் ஹெல்த் அல்லது டியூபர்க்ளோசிஸ் அண்ட் செஸ்ட் டிசீஸ் ரிலேட்டடாக படிச்சிருக்கணும். ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பேசிக் கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் கோஆர்டினேட்டரில் ஒன் வேக்கன்சிஸ், இருபத்தாறாயிரத்தி ஐநூறுரூபா சேலரி இருக்கும். இதுக்கு எம்பிஏ அல்லது பிஜி டிப்ளமோ பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட்டு அல் அல்லது ஹெல்த் அட்மினிஸ்ட்ரேஷன் இது ரிலேட்டடாக நீங்கள் படிச்சிருக்கணும். ஒன் இயர் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அடிஷ்னலாக ஸ்கில்ஸாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது ஆல்ரெடி ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் ப்ரிஃபரன்ஸ் இருக்குங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து டிஸ்ட்ரிக்ட் பிஎம்டிடி டிபி ஹெச்ஐவி கோஆர்டினேட்டர்னு ஒன் வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இருபத்தாறாயிரத்தி ஐநூறுரூபா சேலரி இருக்கும். கிராஜுவேஷன் முடிச்சிருக்கணும். கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். பர்மனெண்ட்டான டூ வீலர் வச்சுருக்கணும். டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். அதே மாதிரி டூ இயர்ஸ் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இருக்கணும். லோக்கல் லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து district P P M public private mix coordinator, இந்த போஸ்ட்டுக்கும் ஒன் வேக்கன்சிஸ், இருபத்தாறாயிரத்தி ஐநூறுரூபா சேலரி இருக்கும். பிஜி முடிச்சிருக்கணும், அதாவது போஸ்ட் கிராஜுவேஷன் முடிச்சிருக்கணும். ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. பர்மனெண்ட்டான two wheeler driving licence and two wheeler இருக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா ப்ரிஃபரன்ஸ் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் சர்டிஃபிகேட் கோர்ஸோ அல்லது டிப்ளமோ அல்லது டிகிரி அல்லது மாஸ்டர் டிகிரியில் சோசியல் சயின்ஸ் அல்லது மாஸ் மீடியா அல்லது கம்யூனிகேஷன் அல்லது ரூரல் டெவலப்மெண்ட் அல்லது அட்வொகசி பார்ட்னர்ஷிப் ரிலேட்டடாக ஃபீல்டில் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து உங்களுக்கு சீனியர் டிபி லேபரேட்டரி சூப்பர்வைசரில் ரெண்டு வேக்கன்சிஸ், பத்தொம்பதாயிரத்தி எட்நூறுபா சேலரி இருக்கும். இந்த போஸ்ட்டுக்கு கிராஜுவேஷனோ அல்லது டிப்ளமோவோ மெடிக்கல் லேபரேட்டரி டெக்னாலஜியில் முடிச்சிருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பர்மனெண்ட்டான டூ வீலர் டிரைவிங் லைசன்ஸ் இதெல்லாமே இருக்கணும். சர்டிஃபிகேட் கோர்ஸ் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஆப்ரேஷன் ரிலேட்டடாக கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அது இல்லாமல் அடிஷ்னல் ஸ்கில்ஸ் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கிங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா டிபி ஹெல்த் விசிட்டர் ரெண்டு வேக்கன்சிஸ், பதிமூணாயிரத்தி முந்நூறுபா சேலரி இருக்கும். குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் கிராஜுவேஷனோ அல்லது இன்டர்மீடியேட்டோ, அதாவது ப்ளஸ் டூவோ நீங்கள் படிச்சிருந்தா எலிஜிபிள் தான். அதாவது கிராஜுவேஷன் முடிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் தான். அல்லது ப்ளஸ் டூவில் சயின்ஸு குரூப் எடுத்து படிச்சிருக்கீங்கனாலும் எலிஜிபிள். ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும். ட்ரைனிங் கோர்ஸ் பார்த்தீங்கன்னா எம்பிடபிள்யூ அல்லது சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ரெண்டு வேக்கன்சிஸ் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து லேப் டெக்னீஷியனில் நாலு வேக்கன்சிஸ், பதிமூணாயிரம் ரூபாய் சேலரி. இந்த போஸ்ட்டுக்கு டுவெல்த்து முடிச்சுட்டு அல் டிப்ளமோ அல்லது சர்டிஃபிகேட் கோர்ஸ் வந்து மெடிக்கல் லேபரேட்டரி டெக்னாலஜி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. ஹையர் குவாலிஃபிகேஷன் தான் ப்ரிஃபரன்ஸ் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து கவுன்சிலர் பா ஃபார் டிஆர்டிபி சென்டருக்கு ஒன் வேக்கன்சிஸ், பதிமூணாயிரம் ரூபாய் சேலரி, பேச்சுலர்ஸ் டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் சோசியல் ஒர்க், சோசியாலஜி, சைக்காலஜி எடுத்து படிச்சிருக்கணும். இதில் நீங்கள் மாஸ்டர் டிகிரி படிச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நாற்பது வயது வரைக்கும் உங்களுக்கு ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. தமிழ் உங்களுக்கு நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அப்ளிகேஷன்ஸை நீங்கள் ஃபில் பண்ணி நேர்லேயோ அல்லது ரெஜிஸ்டர் போஸ்ட் மூலமோ நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த போஸ்டிங் கான்ட்ராக்சுவல் பேசிஸில் ரெக்ரூட் பண்ணுறாங்க. லெவன் மந்த்ஸ் இதோட ஒர்க் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸ்லாம் கிடையாது, டேரெக்டாக இன்டர்வியூ மூலமாக தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கோங்க. Thank you so much and bye.